Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நண்பா, இங்கே தெரியக்கூடிய SCRனு சொல்லக்கூடிய வோல்டேஜ் ரெகுலேட்டரை பயன்படுத்தி இங்கே தெரியக்கூடிய ப்ரிவென்டர் வந்துட்டு பேஸ் சீக்வன்ஸில் எவ்வளோ வித்தியாசம் வந்தால் ஆஃப் ஆகுது அப்படின்றத செக் பண்ண போகிறோம். ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இதுக்கு ப்ரிவென்டருக்கு இன்புட் அவுட்புட் எல்லாமே கொடுத்தாச்சு. இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு நார்மலாக வந்துட்டு வேக்கம் கிளீனர் வந்துட்டு ஆல்ரெடி கனெக்ஷன் வச்சுருந்தோம். ஸோ அதை அப்படியே யூஸ் பண்ணியாச்சு. அதாவது எதுக்காக அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, பொருள் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருளுக்கு அவுட்புட் போயிட்டுருக்கு அப்படின்னா தான் அதுக்கு கரெக்டான வோல்டேஜ் வந்துட்டு அதில் கிடச்சிது. ஸோ அதுக்காக வேண்டி நம்ம வேக்கம் கிளீனரை பயன்படுத்தியிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்துட்டு நான் இதில் எப்படி செக் பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இதில் வந்துட்டு இன்புட்டாக கொடுக்கக்கூடியது RYB அப்படின்ற பேஸு, பி பேஸ் தான் cut off phase. Cut off பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த SCRனு சொல்லக்கூடிய வோல்டேஜ் ரெகுலேட்டருக்கு நான் வந்துட்டு ஒரு லைன் எடுத்திருக்கேன். இது வழியாக தான் இதுக்கு இன்புட் போகுது, SCRக்கு இன்புட் இது வழியாக போகுது. இப்போ இதோட அவுட்புட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ப்ரிவென்ட்டில் அவுட்புட் லைனை ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே பி பேஸ்க்கு வந்துட்டு இதோட அவுட்புட் இங்கே கொடுத்துட்றேன். இதோட அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா SCRல வந்துட்டு வேக்கம் கிளீனருக்கு கொடுக்கக்கூடிய அவுட்புட்டில் ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸும் கொடுத்து அதே நேரத்தில் அதுலேருந்து ஒரு லைன் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கு போகக்கூடிய லைனு. இதை நம்ம வந்துட்டு இப்போ RYBக்கு 3 பேஸ்க்கு போகிறோம். இப்போ வந்துட்டு 3 ஃபேஸாக இருக்குது. இருக்கக்கூடிய சூழ்நிலை ஃபியூஸ் கட்டையில் பாருங்கள். இப்போ 3 பேஸ்க்கு நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணால் வேக்கம் கிளீனர் வந்துட்டு ஃபோர்ஸாக அடிக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஓசி யூனிட் ஆன் ஆகிறத பார்க்க முடியும். இதில் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு வச்சுக்கோங்க நண்பா, அதாவது இந்த SCRல வந்துட்டு சிங்கிள் பேஸை வந்துட்டு வோல்டேஜை கண்ட்ரோல் பண்ண முடியுது. 3 phase லைனுக்கு, அதாவது பேஸ் டு பேஸ் கொடுக்கும்போது அதோட வோல்டேஜ் வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதில் வந்துட்டு இதில் வந்துட்டு 180 சம்திங் தான் வேல்யூ ஷோ ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரிவென்டர் வந்துட்டு எத்தனை முறை செக் பண்ணாலும் சரி ப்ரிவென்டர் ஆன் ஆகாமல் இருக்குது. ஸோ இது ஆன் ஆகாமல் இருக்கிறத நான் ஏன் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு வேளை ட்ரை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இதுக்காக நேரம் இதெல்லாமே நீங்கள் செலவு பண்ணி தேவையில்லாமல் ட்ரை பண்ண வேண்டாம். அதாவது இந்த SCRஐ பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பேஸ் வந்துட்டு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது பேஸ் டு பேஸில் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்குது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்க நம்புறேன். ஃபியூச்சரில் வந்துட்டு ப்ரிவென்டருக்கு இது தொடர்பான பல விதமான வீடியோக்களை பார்ப்போம். நன்றி நண்பா.